Subscribe to my channel. Press this bell icon.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வாங்க வணக்கம். அண்ணா நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா சரி எஸ்எம் டெக்ஸ்னா. நம்ம கடை எங்க பார்த்தீங்கன்னா ஈரோடுங்கண்ணா. ஈரோடு பார்த்தீங்கன்னா நீங்க பஸ் ஸ்டாண்ட் வந்தாலும் சரிண்ணா, ரயில்வே ஸ்டேஷன் வந்தாலும் சரி, ஜஸ்ட் ஒன்றரை கிலோமீட்டருங்கண்ணா. மணிகுண்டுங்கண்ணா. மணிகுண்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கொங்கலம்மன் கோவில் இருக்குன்னா அதுக்கு நேர் ஆப்போசிட் ரோடு தாங்க சொக்கநாதர் ஸ்ட்ரீட். அந்த சொக்கநாதர் ஸ்ட்ரீட்ல பார்த்தீங்கன்னா ஸ்ரீ எஸ்எம் டெக்ஸ்னு மிக பிரம்மாண்டமா வந்து மக்களினுடைய ஆதரவுல அமைச்சு வச்சிருக்காங்கண்ணா.
சூப்பர்ண்ணா.
நாங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து தீபாவளிக்காக மிகப்பெரிய ஆஃபர் ஒன்று பண்ணி கொடுத்துருக்கோம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா கலெக்ஷன் வந்து எக்கச்சக்கமா வெரைட்டி வெரைட்டி இறக்கி இருக்குங்கன்னா தீபாவளி ஸ்பெஷல் தான் நம்ம கிட்ட.
தீபாவளி ஸ்பெஷலா?
நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்குமே ஒவ்வொரு டைமும் மிகப்பெரிய ஆஃபர் ஒன்று பிளஸ் பாத்தீங்கன்னா கலெக்ஷன் வேற லெவலில் இறக்கிருக்கிறோம். இந்த வருஷம் பாத்தீங்கன்னா ஸ்பெஷலா ஏன்னு கேட்டீங்கன்னா இது வந்து நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் தீபாவளிங்கண்ணா.
ஆமாம்.
நம்ம கடையில வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தீபாவளிக்காக பாத்தீங்கன்னா ரேட் பயங்கரமா வந்து கம்மி பண்ணிருக்கேன்னா, ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஆஃபர் பயங்கரமா பண்ணிருக்காங்கண்ணா.
ஓ
இது பாத்தீங்கன்னா நம்ம கடையில வந்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் பர்ச்சேஸ் பண்றாங்க பாத்தீங்களா.
ஆமாங்க.
பத்தாயிரம் ரூபாய் பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு பத்து பட்டு சாரி பத்து ரூபாண்ணா.
என்னண்ணா சொல்றீங்க?
பத்து பட்டு சாரி பத்து ரூபாய்.
ஒண்ணு இல்ல ரெண்டு இல்லையா?
ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல பத்து பட்டு சாரிங்கண்ணா. அப்படி பட்டு சாரி வேண்டாம் அப்படின்னா பிளவுஸ் கட்டு ஒண்ணு பத்து ரூபா.
அடேங்க அப்பா, பிளவுஸ் கட்டே பத்தா?
ஒரு கட்டே பத்து ரூபா. பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்குங்க பாருங்க.
பத்து பட்டு சேலை பத்து, இல்லைன்னா பிளவுஸ் கட்டு பத்து, பட்டா பிளவுஸ் கட்டா நம்ம எஸ்எம்ல பா பத்து பட்டு எடுத்துக்கலாம்.
பத்து பட்டு சாரி பத்து ரூபா. இல்லைன்னா பிளவுஸ் கட்டு பட்டா பிளவுஸ் கட்டா எஸ்எம் டெக்ஸ் பாருங்கண்ணா. நம்ம கடையில மட்டும் அந்த மாதிரி ஆஃபர் கிடைக்கும், வேற எங்கேயுமே கிடைக்காது.
தீபாவளி அதிரடி ஆஃபர்னா ஓப்பன் சேலஞ்சு.
தீபாவளி அதிரடி ஆஃபர், ஓப்பன் சேலஞ்சுங்கண்ணா.
பா செமனா.
அதிரடி ஆஃபர் தீபாவளி சரவெடி நம்ம எஸ்எம் டெக்ஸ்ல மட்டும்தான்.
ஒன்னா இந்த பத்து பத்து பட்டு சேலை பிளவுஸ் கட்டு பத் பத்து பீஸ்னா?
இல்லைன்னா அந்த மாதிரி கட்டு பிளவுஸ் கட்டு பத்து பீஸ் பாத்தீங்களா?
அப்படிங்க அப்பா, ஒரு பீஸுக்கெல்லாம் நூறு ரூபாய்க்கு ஒரு பீஸு.
கண்டிப்பா விற்கலாம். நூத்தம்பது ரூபாய்க்கு விற்கலாம். ஒரு ஒரு பீஸ் நூத்தம்பது ரூபாய்க்கு விற்கலாம். ஆயிரத்தி ஐநூறு ரூபா ஒரு இந்த மதிப்பு பத்து ரூபாய்க்கு தரேன்
ஒன்னா பட்டு பிளஸ் கட்டு.
கட்டு. இங்க பாருங்க, சூப்பர் சூப்பரா இருக்கும் நம்ம கடையில.
சூப்பர்ண்ணா. ஆனா பத்தாயிரம் பில் போடணும்.
பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல பில் பண்ணுங்கன்னா ஆறாயிரம் ஏழாயிரம் எட்டாயிரம் பில் போட்டா கண்டிப்பா கிடைக்காது. பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல போட்டா மட்டுமே இந்த ஆஃபர்.
பத்தாயிரம் ஒரு லட்ச ரூபாய்க்கு போட்டாலும் சரி.
எவ்வளவு நாளும் போட்டுக்கலாம். ஒரு லட்ச ரூபாய்க்கு போட்டா பத்து கட்டு, ரெண்டு லட்ச ரூபாய்க்கு போட்டா இருபது கட்டு, மூணு லட்ச ரூபாய்க்கு போட்டா முப்பது கட்டு.
என்னண்ணா சொல்றீங்க? என்ன தம்பி கொடுத்தலாம்லண்ணா?
கண்டிப்பா கொடுப்பனா.
பேச்சு கரெக்டா இருக்கும்.
கண்டிப்பா பேஜ் கரெக்டா இருக்கும். எஸ்எம் டெக்ஸ்ல வீடியோல என்ன சொல்றோமோ அதுதான் வந்து கண்டிப்பா நேர்ல தருவோம். நீங்க நேர்ல வந்தாலும் கொடுப்பேன், ஆன்லைன்ல போனாலும் கொடுப்பேன்.
சூப்பர்ண்ணா.
இல்லைங்க நீங்க நேர்ல வந்தாலும் மட்டும் தான் ஆஃபர் அப்படிங்கிற இது நம்ம கிட்ட கிடையாது.
ஆனா தீபாவளி டைம் நேரில் பெஸ்ட்ண்ணா.
நேர்ல வந்தா எல்லா கலெக்ஷனும் பார்த்து எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகேண்ணா.
நீங்க ஆன்லைன் போட்டீங்கன்னா ஒன்னு ரெண்டு கலெக்ஷன் தான் பார்க்க முடியும்.
ஓகே சரிண்ணா.
நேர்ல வந்தீங்கன்னா எல்லாமே டோட்டலா பார்த்துக்கலாம்.
சேரீல ஸ்டார்டிங் ரேட்டு?
நான் ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா நூறு ரூபாய் நம்ம இருக்குண்ணா.
ஓகேண்ணா.
அதாவது பாத்தீங்கன்னா அறுபது ரூபா எழுபது ரூபா சாரீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. பட் ஆனா நான் அதை பண்றது இல்ல.
ஓ
ஏன்னா பாத்தீங்கன்னா டேமேஜஸ் வரும். இல்லைங்க வந்தாலும் பரவாயில்ல கொடுங்கன்னு கேட்டா நான் தரேன் உங்களுக்கு.
ஆனால் நூறுரூவாய்க்கு மட்டும் தரமாக இருக்கு. ஆனால்
நூறு ரூபாய்க்கு மேல வரது பாத்தீங்கன்னா எல்லாமே தரமா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும். எந்த ஒரு கம்ப்ளைண்ட் எந்த ஒரு பேர் கிடையாது.
பரவாயில்ல, ஓப்பனாக இருக்கிறீங்க, அதான் பிடிக்கும் எனக்கு பிடிக்குது.
நம்ம ஆனா நம்ம கடை எஸ்எம் டெக்ஸ் பார்த்தா எப்பவுமே வந்தீங்கன்னா நியாயமான பேச்சு, நம்பிக்கையான வியாபாரம் தானா.
ஓகேண்ணா.
நூறு ரூபாய்க்கு மேல எடுத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கலாம்.
ஓகேண்ணா.
கம்ப்ளைண்ட் வராது, நீட்டா இருக்கும். வாங்க அப்படியே உள்ள போல ஒவ்வொரு கலெக்ஷன் பார்க்கலாம்.
ஓகேண்ணா.
ஓகேண்ணா. சர்க்குருவே சரணம்.
ஓகே.
ஆனா நம்ம ஈரோடு எஸ்எம் டெக்ஸ்ல ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா பூனம் சாரிங்கண்ணா. பூனம் சாரி என்னன்னு பாத்தீங்கன்னா நூறு ரூபாண்ணா.
வெறும் நூறுரூபா.
வெறும் நூறு ரூபாய்.
சூப்பர்ண்ணா.
அறுபது எழுபது எண்பதுலாம் நம்ம கிட்ட கிடையாது. என்னன்னா நம்ம கிட்ட ஒன்லி தரமான சேலை மட்டும் தான் நம்ம வியாபாரம் பண்றது நம்ம கடையில.
ஓகேண்ணா.
பூனம் சாரி ஸ்டார்டிங் நூறு ரூபாண்ணா.
Hundred only.
Only நூறு ரூபாய்.
ஓகேண்ணா.
பாருங்க பூனம் சாரி. ஆனா இதே பாத்தீங்கன்னா கவர் போட்டு கேட்லாக் கூட வந்துரும்.
ஓ சாம்பிள் தான் அது.
ஆமா இது சாம்பிள் தான் உங்களுக்கு. பாத்தீங்கன்னா கவர் எடுத்துட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இங்க பாருங்க,
ஓகேண்ணா.
பாத்தீங்களா?
பா, ஏகப்பட்ட கலர்ஸ் டிசைன்,
சூப்பரா இருக்கும். நம்ம கிட்ட கடையில பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கலெக்ஷனும் பாத்தீங்கன்னா தரமா இருக்கும். எடுத்துட்டு போய் வியாபாரம் பண்றதுக்கு தகுதியா இருக்கும்.
நியாயமான ரேட்டு.
நியாயமான ரேட்டு.
ஓகேண்ணா.
பாத்தீங்களா எப்படி இருக்கு பாருங்க, கலெக்ஷன் பாருங்க.
அட்டகாசமாக இருக்கு பாருங்க, கிராண்டாக இருக்குண்ணா.
ஓ, வெறும் நூறு ரூபாண்ணா பாருங்க.
வெறும் நூறுரூபா. சூப்பராக இருக்குண்ணா.
நம்ம ஆனா நூத்தம்பது ரூபாய்க்கு வீங்க, அதிகமா விற்க வேண்டாம்.
எவ்வளோக்குண்ணா விற்கலாம் வியாபாரிங்க? ஓ,
நம்ம கிட்ட நூறு ரூபாய்க்கு எடுத்துக்கிட்டு போய் நூத்தம்பது ரூபாய்க்கு வித்தீங்கன்னா போதும். ஒரு நாளைக்கு பத்து சாரி வித்தா ஐநூறு ரூபாய், மாசம் பதினஞ்சாயிரம் ரூபாண்ணா.
என்ன கெட்டு போச்சுங்க?
இந்த ஒரு ஐட்டத்துல சொல்றேன், இந்த ஒரு ஐட்டத்துல நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா கடை ஃபுல்லா பாத்தீங்கன்னா குறைஞ்ச ஒரு நூறு ரகம் இருக்கு.
நல்ல லாபம் இந்த ஒரே இடத்துல. சேலையில் மட்டுங்களா?
லேடிஸ் யூஸ் பண்ற மெட்டீரியல் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. ஒரு நூறு ரகம் இருக்குது.
ஓ,
அந்த நூறு ரகத்துல ரகத்துக்கு ஒண்ணு வித்தீங்கன்னா கூட தினம் ஆயிரம் ரூபாய்.
என்ன நல்ல லாபம்.
லேடிஸுக்கு ஜென்ஸுக்கு யாரா இருந்தாலும் சரி, வீட்டுல வச்சு போனாலும் சரி, கடை வச்சு போனாலும் சரி, மாசம் பதினஞ்சுல இருந்து இருபதாயிரம் தாராளமா சுயமரியாதையோட சம்பாதிக்கலாம்.
சொந்த
சொந்த முயற்சியில, சொந்த முயற்சி.
சொந்த முயற்சியில்.
பாருங்க பாருங்க.
ஆனால் எஸ்விஎம் வரணும். இந்த வருஷம் தீபாவளி எஸ்விஎம் தானா?
ஆமாண்ணா, வெறும் நூறு ரூபாண்ணா.
வெறும் நூறு. போ,
பாருங்க எப்படி சார், எப்படி பாத்தீங்களா?
அழகா இருக்குண்ணா சார், அப்படி மல்லிப்பூ மாதிரி.
வேற லெவல்ல இருக்குண்ணா. நம்ம கடையில பாத்தீங்கன்னா சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணுலாம் கிடையாதுங்கண்ணா. என்ன சொல்றோமோ அதான்.
ஹண்ட்ரடு.
வெறும் நூறு ரூபாய். நூறு நூறு நூறு.
அட்டகாசமாக இருக்குண்ணா. ஓகேண்ணா, வியாபாரிக்கு தான்.
ஒன்லி ஒன்லி wholesale மட்டும்தான். மினிமம் பர்ச்சேஸ் மூவாயிரம் நம்ம ஈரோடு எஸ்விஎம் டெக்ஸ்ல மினிமம். ஆனா அடுத்து பாத்தீங்கன்னா பூனம் சரி பாக்ஸ் போட்டு உங்களுக்கு கவர் போட்டு நூத்தி இருபது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறேண்ணா.
வெறும் நூற்றி இருபது.
வெறும் நூத்தி இருபது ரூபா.
பா, சீப் ரேட்ண்ணா.
இங்க பாருங்க. ஆமாங்கண்ணா, பாருங்க ரேட்டு வந்து நம்ம கடையில் எப்பவுமே வந்து பாசிபிளா இருக்கும்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, ஓகேண்ணா,
இங்க பாருங்க, எடுத்துட்டு போனீங்கன்னா நம்ம கிட்ட எடுத்துட்டு போனா நீங்க ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கிற மாதிரி தான் நான் வேலை வைப்பேன்.
ஓகேண்ணா.
நான் மட்டும் சம்பாரிச்சா பத்தாதுன்னா என்னை தேடி வர கஸ்டமரும் நல்லா இருக்கணும். அதுதான் எனக்கு முக்கியம்.
அந்த மாதிரி சொல்கிறீங்க. சரிண்ணா, எனக்கு ஒரு ஐயாயிரம் சேலை பத்தாயிரம் சேலை பண்டுக்கு வேணும்.
ஒரு லட்சம் ரூபா ஒரு லட்சம் சாரி கேட்டாலும் கொடுக்குறது நான் ரெடி.
என்ன சொல்கிறீங்க?
நான் ரெடினா கொடுத்துருக்கிறேன், கண்டிப்பா கொடுத்துருக்கிறேன்.
நம்ம எஸ் எஸ் நம்பி கொடுக்கலாம்.
அதனாலதான் சொல்றேன் நான்.
ஓ, சூப்பர்ண்ணா.
இங்க பாருங்க, சும்மா ரெண்டாயிரம் சேலை மூணாயிரம் சேலை கேட்டா கொடுப்பேன் கேட்டா கொடுப்பேன்லாம் கிடையாது. நான் கொடுத்துருக்கிறேன், கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகேண்ணா, கட்டாயம் கிடைக்கும்.
இங்க பாரு, கட்டாயம் கிடைக்கும், கண்டிப்பா கொடுப்பாங்க.
ஏன்னா தீபாவளி கிஃப்ட் கொடுப்பாங்க, அடுத்து பொங்கல் வருது.
ரெண்டாவது பாத்தீங்கன்னா கிஃப்ட் கொடுக்குறீங்கன்னு பார்த்தோம்னா உங்களை நம்பி சீட்டு போட்டிருப்பாங்க.
ஆமாம்,
அவங்களுக்கு நம்பிக்கையா நல்ல சிலையை வாங்கி கொடுங்க.
புரியுதுண்ணா.
புரியுதுங்களா? நல்ல சிலையை வாங்கி கொடுத்து நல்ல பேர் எடுங்க கண்டிப்பா.
ஒரு நூறுரூவாய்க்கு மேலே
இங்க பாருங்க, இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா பரவாயில்லப்பா, நான் சீட்டு போட்ட இடத்துல அவர் தங்கமான மனுஷன், நல்ல சிலையை கொடுத்தாரு அப்படிங்கிற பேர் எடுங்க.
ஃப்ரீயாக கொடுத்தாரு. சூப்பர்ண்ணா.
பாருங்க, வெறும் நூத்தி இருபது ரூபா பாக்ஸ் போட்டு பூனம் சரி பாருங்க.
வெறும் நூற்றி இருபது. ஆனால் கொண்டு விற்றாலுமே எவ்வளோக்கு விற்கலாண்ணா?
ஆனா வித்தா தாராளமா இரநூறு ரூபாய்க்கு விற்கலாம்ண்ணா.
பா, அருமையான லாபம்.
இரநூறு, இரநூத்தம்பது ரூபா, முந்நூறு கூட விற்கலாம். நம்ம திறமைங்க போதும்.
ஓகேண்ணா,
நூ நூத்தம்பது இரநூறுவா. இங்க பாருங்க.
குறைஞ்ச லாபம் அதிக சேல்ஸ்.
ஆமாங்க சரி, எப்படி பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி இருபது ரூபா பாக்ஸ் போட்டு கவர் போட்டு கொடுத்துருக்கோம் ஈரோடு எஸ்விஎம் டெக்ஸ்ல தீபாவளி அதிரடி ஆஃபர்.
அருமையாக இருக்கு. வெறும் நூற்றி இருபதா? ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா.
பாருங்க, சேலை ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னா நம்ம கடையில் பாத்தீங்கன்னா கலெக்ஷன் எக்கச்சக்கமா இருக்குன்னா அந்த வெரைட்டி அந்த அளவுக்கு இருக்கும்.
ஓகேண்ணா, எல்லாம் wholesale rate.
பாருங்க, Only wholesale மட்டும்தான், ரீட்டைல் கிடையாது.
ஆனால் கடைக்கு நேரில் வரணும்ண்ணா.
கண்டிப்பா முடிஞ்ச அளவுக்கு நேர்ல வாங்க.
ஓகேண்ணா,
நேர்ல வந்தீங்கன்னா தான் எல்லா கலெக்ஷனும் பார்த்து பக்குவமா பொறுமையா எடுத்துட்டு போக முடியும்.
எஸ்விஎம் வரணும்.
கண்டிப்பா. ஆமாண்ணா, போலண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
இது பாத்தீங்கன்னா ஈரோடு எஸ்எம் டெக்ஸ்ல ஃபேவரட் பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா கிரேப் சரிங்கண்ணா.
கிரேப்பு.
கிரேப் சாரி பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் நூத்தி முப்பதுல இருந்து நம்ம கிட்ட வித்தவுட் பிளவுஸ்ல இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா,
இங்க பாருங்க, இதெல்லாம் பிளவுஸ் வராதுங்கன்னா நூத்தி முப்பது ரூபா. ஆனா நூத்தி முப்பது ரூபாண்ணா.
நூற்றி முப்பது. குவாலிட்டி நல்லா இருக்காண்ணா?
குவாலிட்டி பக்காவா இருக்கும். தாராளமா இருநூத்தம்பது ரூபா வரைக்கும் நீங்க சேல் பண்ணலாம்ண்ணா.
பா, சூப்பர்ண்ணா.
இங்க பாருங்க, சூப்பரா இருக்குண்ணா. ஃபுல் சைனிங்கா இருக்கும் உங்களுக்கு.
சைனிங் நல்லா இருக்குங்கிறீங்க.
சூப்பரா இருக்குண்ணா. நம்ம கடையில பாத்தீங்கன்னா கிரேப் வந்து அதிக மூவ்மெண்ட்னு வச்சுக்கோங்களேன்.
நூற்றி முப்பது.
வெறும் நூத்தி முப்பது ரூபா.
பா, சூப்பர்ண்ணா, அட்டகாசமாக இருக்கு.
பாருங்க, இப்போ நீங்க வீடியோ பார்க்க உங்களுக்கே நல்லா தெரியுங்கண்ணா, சூப்பரா இருக்கும்.
ஆமாண்ணா.
எடுத்துட்டு போய் சேல் பண்ணாலுமே பரவாயில்ல, இந்த அக்காட்ட போய் நம்ம சாரி எடுத்தோம் நல்லா இருக்கு, நல்லா கைராசியா இருக்கு அப்படின்ட்டு உங்ககிட்ட வந்து மறுக்க மறுக்க எடுக்கணும்.
ஏன் தேவைப்பட்டா? ஆமாண்ணா. பாக்ஸ் கொடுத்துருவீங்களா தனியா?
ஆனா ஆனா பாக்ஸ் இல்லை, வித்தவுட் தான்.
பாக்ஸு தேவைப்பட்டா வாங்கிக்கலாம்.
தேவைப்பட்டா உங்களுக்கு பாக்ஸ் தனியாக அது தனியாக அமௌண்ட் வருங்கண்ணா, நீட்டாக வாங்கிக்கலாம்.
ஓகேண்ணா. ஏன்னா கிஃப்ட் கொடுக்குறீங்க கேட்பாங்க பாக்ஸு.
ஆமாங்கண்ணா, நம்ம அண்ணா நான் சும்மா பாக்ஸ் போட்டு தரேன் அப்படின்னு வீடியோவில் சொல்லிட்டு நாளைக்கு பாக்ஸ் போட்டு தரது அதுக்கு தனியாக ஆனால் அப்பா அமௌண்ட் கொடுங்கன்னு கேட்கக்கூடாது. நம்ம வீடியோவிலே தெளிவாக மக்கள்கிட்ட சொல்லிட்டோம்னா அவங்க வந்து ஒரு நம்பிக்கையாக வருவாங்க, வாங்கிக்கலாம்.
பாக்ஸ் என்ன ஒரு பத்து ரூபா முன்ன பண்ண, அவ்வளோதான்.
ஆமாங்கண்ணா, இங்க பாருங்க, கிரேப் சாரி வெறும் நூற்றி முப்பது ரூபா, ஃபுல் சைனிங் சூப்பராக இருக்கும்.
நூற்றி முப்பது போ,
கையில் வைக்கும் போது அப்படியே சைனிங்காக இருக்குண்ணா.
அப்படி அல்வா மாதிரி அருமையாக இருக்குண்ணா.
அது ஆமாங்க, இங்கே பாருங்க, திருநெல்வேலி அல்வா கூட அந்த அளவுக்கு இருக்காது.
நம்ம எஸ்விஎம்ல அருமையாக பாருங்க.
நம்ம கடையில் இருக்கிற கிரேப் சாரி அந்த அளவுக்கு சைனிங்காக இருக்கும்.
நம்ம எஸ்விஎம்ல அப்பா செமையாக இருக்குண்ணா.
ஈரோடு எஸ்விஎம்ல எப்படி பார்த்தீங்களா, எப்படி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? தக தக தகன்னு மின்னுங்க பாருங்க, சூப்பரா இருக்கும்.
ஜொலிக்குதுண்ணா அண்ணா. நூற்றி முப்பது ரூபா
வெறும் நூத்தி முப்பது ரூபா நம்ம சாரி.
அள்ளிக்கலாண்ணா அண்ணா.
எத்தனை சாரி வேணும் உங்களுக்கு?
அப்பா
ஒரு இங்க பாருங்க, எடுத்துட்டு போனா பட பட படன்னு விற்கணும். நம்ம கடையில பாத்தீங்கன்னா நம்பிக்கையா கைராசி முக்கியம்ண்ணா.
ஓ கைராசி தான்.
கண்டிப்பா கண்டிப்பா மூவாயிரம் போட்டீங்கன்னா உங்களுக்கு அப்படியே படிப்படி படிப்படி நீங்க டெவலப் ஆயிடலாம்.
ஒரு மூவாயிரம் முதல்ல மூணு முப்பது மூணு முப்பது மூணு லட்சம்.
மூவாயிரம், முப்பதாயிரம், மூணு லட்சம், முப்பது லட்சம் அப்படி ஸ்டெப் ஸ்டெப்பா போயிட்டே இருக்கலாம்ண்ணா. படிக்கட்டு வீட்டுல இருந்து மேல படி ஏற மாதிரி அந்த மாதிரி படிப்படி படிப்படி முன்னேறிக்கலாம்.
ஓகேண்ணா. நூ நெக்ஸ்ட் போகலாங்களா?
ஓகேங்கண்ணா, பார்க்கலாம்ண்ணா. அடுத்து பாத்தீங்கன்னா காட்டன் சாரிங்கண்ணா, மிக்ஸ்டு காட்டன் சாரி வித்தவுட் பிளவுஸ்ல நூத்தி இருபது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறேண்ணா.
காட்டன் நூற்றி இருபதுங்களா?
வெறும் நூத்தி இருபது ரூபாங்கண்ணா. இங்க பாருங்க.
ஓ அது தீபாவளிக்கு புதுசாக வந்துருக்க மாட்டேங்க நோய்.
ஆமாங்கண்ணா, நான் தான் ஃபர்ஸ்ட் இன்டர்வியூல சொன்ன பாத்தீங்களா, தீபாவளிக்காக ஏகப்பட்ட கலெக்ஷன் அப்டேட்ல இருந்து வந்துட்டு இருக்கு.
ஓகேண்ணா. ஆமாங்க.
அதுல பாத்தீங்கன்னா இந்த ஐட்டம் ஒண்ணு இங்க பாருங்க, வெறும் நூத்தி இருபது ரூபா.
சூப்பருங்க. வெறும் நூற்றி இருபது.
ஆனா வித்தவுட் பிளவுஸுங்கண்ணா, பிளவுஸ் வராது.
ஓகேண்ணா.
இங்க பாருங்க, ஆனா தாராளமா பாத்தீங்கன்னா நூத்தி இருபது ரூபா தாராளமா கொண்டு போய் இரநூறு ரூபாய்க்கு விற்கலாம்.
நீங்கள் இதை கொண்டு நல்லா ரேட்டு விற்று போடலாமே.
ஒரு சாரிக்கு கன்ஃபார்மா எண்பது ரூபா உங்களுக்கு இன்கம் கிடைக்கும்.
பா சூப்பர்ண்ணா.
இங்க பாருங்க, ஆனா என்னைக்குமே எஸ்எம் டெக்ஸ் வந்து நம்பி வராங்க பாத்தீங்களா, உங்களுக்கு எப்பவுமே வந்து வாழ்க்கையில வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு வழி வந்தா மட்டும் தான் எஸ்எம் டெக்ஸ் நோக்கி வர முடியும்.
நம்மகிட்ட வந்து என்னைக்கு லாபம் தானோ, நட்டங்கிற வார்த்தையே இல்லை.
நட்டமே கிடையாது, நஷ்டங்கிற வார்த்தையே சொல்லக்கூடாது எப்பவுமே.
ஓகேண்ணா.
இங்க பாருங்க, கண்டிப்பா நம்ம கடைக்கு வந்து எப்பவுமே வந்து உங்களுக்கு வாழ்க்கை வந்து அமோகமா இருக்கும்.
வெற்றி நிச்சயம்ண்ணா. ஓகேண்ணா.
பாத்தீங்களா, சூப்பரா இருக்கும்.
நூற்றி இருபது ரூபா.
வெறும் நூத்தி இருபது ரூபாயில நம்ம ஈரோடு எஸ்எம் டெக்ஸ்ல காட்டன் சாரி கொடுத்துருக்குறோம்.
தீபாவளிக்கு பார்த்த உடனே வந்துடுவாங்க நோய்.
அண்ணா கண்டிப்பாண்ணா. பாருங்க, ஆனா ஒன்லி வியாபாரிக்கு மட்டும்தான், ஒன்லி ஹோல்சேல் வியாபாரிக்கு மட்டும்தான் நாங்க வந்து இது கொடுத்துட்டு இருக்கிறோம்.
இந்த வீடியோ என்ன வியாபாரி தானே போய் சேரணும். ஓகேண்ணா.
ரீட்டைல் கேட்டு யாருமே ஒரு சாரி கொடுங்க, ரெண்டு சாரி கொடுங்க, ஒரு ஐயாயிரம் ரெண்டாயிரம் இப்படிலாம் வந்து ஹோல்சேல் வியாபாரி மட்டும் கேளுங்க. நான் பத்தாயிரம் எடுத்தா கூட எனக்கு ரீட்டைலுக்கு தயவு செஞ்சு யாரும் கால் பண்ண வேண்டாம். ஹோல்சேல் வியாபாரிக்கு எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஓகேண்ணா.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா காலையில நம்ம கடை பாத்தீங்கன்னா காலையில எட்டு டு நைட் ஒன்பதுங்கண்ணா. இந்த தீபாவளி டைம்ல யாரும் வந்து பத்து மணிக்கு மேல தயவு செஞ்சு யாருமே வந்து என்கொயரிக்காக கால் பண்ண வேண்டாம்.
ஓகேண்ணா. நைட்டு பத்து மணிக்கு மேலே சார். ஞாயிற்றுக்கிழமை பண்ணுறேங்கண்ணா.
நான் நம்மளுக்கு எல்லா நாளும் வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் கடை இருக்குன்னா தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் மட்டும் இடையில ஒரு நாள் லீவ் வரும்.
அவ்வளோதான்.
இது எல்லா நாளுமே எல்லா கம்பல்சரி ஞாயிற்றுக்கிழமை அப்படிலாம் கடை கிடையாது, எல்லா நாளுமே கடை இருக்குங்கண்ணா.
வெளியூர் பண்ணி ஒரு நாள் முன்னாடி ஃபோன் பண்ணுறது பெஸ்ட்டு.
ஆமா கண்டிப்பாங்கண்ணா, ஆமா கண்டிப்பா ஃபாலோ பண்ணிக்கணும்.
ஆனால் நான் கடைக்கு நாளைக்கு வரேண்ணா அப்படின்னு சொன்னால் ஃபாலோ பண்ணிக்குவீங்க. ஓகேண்ணா. நூ ஆ ஓகே.
ஓகேண்ணா, அடுத்த ஐட்டம் பார்க்கலாம்ண்ணா.
அடுத்து காட்டுங்க.
ஆனா அடுத்து பாத்தீங்கன்னா வித் பிளவுஸுங்கண்ணா, பூனம் சாரி வரும், கிரேப் சாரி வரும், சிஃபான் வரும், எல்லாம் மிக்சிங்ல வரும்னா நூத்தி நாற்பத்தொன்பது ரூபாண்ணா.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. நூற்றி நாற்பத்தொம்பது வித்து ப்ளவுஸுங்களா?
வெறும் நூத்தி நாற்பத்தொன்பது ரூபா வித் பிளவுஸ்.
சூப்பர்ண்ணா.
பாருங்க, அதிரடி விலை குறைப்புண்ணா.
ஓகேண்ணா.
வெறும் நூத்தி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு நான் பாத்தீங்கன்னா வித் பிளவுஸோட கொடுத்துருக்கிற ஸ்டார்டிங்ண்ணா. நம்மளுக்கு வந்து டைரக்ட் அப்படியே மேனுஃபேக்சரிங்ண்ணா, சொந்த தயாரிப்பு தான் எல்லாமே.
ஓ, மேனுஃபேக்சரிங் தான்.
இங்க பாருங்க, சூப்பரா இருக்கும்.
ஓகேண்ணா.
ஒவ்வொரு சாரியும் பாத்தீங்கன்னா உங்களை அப்படியே தெறிக்க விட்டுட்டு இருக்குண்ணா.
ஓ, அழகா இருக்குண்ணா.
ஒரு சாரி ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு.
ஓப்பன் பண்ணுங்க. இல்லை முந்நூறு கிலோ விற்கல மாட்டேங்கண்ணா.
ஆனா தாராளமா விற்கலாம்ண்ணா.
ம்
அதாவது பாத்தீங்கன்னா குறைந்த முதலீடு அதிக லாபம். நம்ம எஸ்விஎம் டெக்ஸ்க்கு வந்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அப்படி இருக்கும்.
ஓகேண்ணா. சிறிய தான் மூவாயிரம் மினிமம் பேச்சு வச்சுருக்கீங்க.
ஆமா, அங்க பாத்தீங்களா சூப்பரா இருக்குண்ணா.
அருமையாக இருக்குண்ணா. அப்பா நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா
வெறும் நூத்தி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு சாரி,
நல்ல லாபம் கொண்டு போனா.
அருமையான லாபம்ண்ணா. இந்த சேரெல்லாம் எடுத்து நீங்க கட்டிட்டு ரோட்ல நடந்து போனீங்கன்னா ஒரு படி மிளகா கண்டிப்பா உங்களுக்கு சுத்தி போடணும்.
ஓகேண்ணா. அந்தளவுக்கு அட்டகாசமாக இருக்குண்ணா.
அந்த அளவுக்கு உங்களுக்கு கண்ணுப்பட்டு போயிடும். சூப்பரா இருக்கும். பாத்தீங்கன்னா எல்லாமே பாத்தீங்கன்னா வித் பிளவுஸோட வந்துடும் உங்களுக்கு.
ஓகேண்ணா. கிராண்டாக இருக்குண்ணா.
சாரீஸ்லாம் உங்களுக்கு அருமையா இருக்குண்ணா. பாருங்க,
அப்பா வியாபாரிக்கு நம்பி எடுத்து எடுத்துட்டு போலாண்ணா.
கண்டிப்பா தாராளமா நீங்க நம்பி எடுக்கலாம், நமக்கு நம்பி எடுக்கலாம்.
வியாபாரிக்கு மட்டும்தான்.
ஆமா, ஒன்லி ஹோல்சேல் வியாபாரி தான், ரீட்டைல் கிடையாது, ஒன்லி ஹோல்சேல் வியாபாரி தான்.
ஓகேண்ணா. ஆனால் பத்தாயிரம் எடுத்தால் ஆஃபர் கொடுத்துருவீங்களா?
கண்டிப்பா கொடுப்பனா. தம்பி அதை எடுங்க, ரெண்டு கட்டு எடுங்க.
சூ சூப்பராக போட்டீங்களே.
பாருங்க, கண்டிப்பா கொடுப்போம். பத்தாயிரம் ரூபாய் நம்ம கடையில் எடுக்கிற எல்லா கஸ்டமருக்கும் பாத்தீங்கன்னா பத்து ரூபாய், வெறும் பத்து ரூபான்னு.
பத்து ரூபா ஒரு கட்டு.
அந்த ஒரு கட்டுனா ஒரு பீஸ் கிடையாது, ஒரு கட்டு.
ஓகேண்ணா.
இந்த கட்டுல பாத்தீங்கன்னா பத்து பீஸ் வரும்.
சார் ப்ளவுஸ் வேண்டாம் அப்படின்னா
இந்த பிளவுஸ் வேண்டாமா? பட்டு பட்டு அள்ளி போடலாம்.
பட்டு அப்படி அள்ளி போடலாம். ஓகேண்ணா.
பத்து பத்து ரூபா இல்லைன்னா ஒண்ணு பத்து ரூபா கிடையாது.
பத்து
இந்த மாதிரி பத்து பட்டு சாரி பத்து ரூபா.
சேலை பத்து ரூபா.
ஆமா, கண்டிப்பா நீங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல பில் போட்டீங்களா, எக்ஸ்ட்ரா ஒரு பத்து ரூபா கையில கொடுத்தீங்கன்னா பத்து பட்டு சாரி கொடுத்துருவோம்.
பில்லுக்கு மேலே ஒரு பத்து ரூபா கொடுத்தா போதும்.
ஆனா எனக்கு பட்டு சாரி வேண்டாம்னா எனக்கு அந்த பிளவுஸ் கட்டே கொடுங்க அப்படின்னா ஒரு கட்டை கொடுத்துருவோம்.
ஓகேண்ணா. இது இருபதாயிரத்துக்கு போட்டால் அப்படி டபுள் போ போடுங்க, அள்ளிக்கலாம்.
ரெண்டு நாலு போய்கிட்டே இருக்கும், அப்படியே போய்கிட்டே இருக்கும், அள்ளிக்கிட்டே இருக்கலாம்.
இதை கட்டுறதுக்கு அது மாதிரி ஒரு மூட்டை வேணும்னா
கண்டிப்பா நீங்க அங்கிருந்து வரும்போது ஒரு லாரி தான் எடுத்துட்டு வரணும்.
அப்படி சொல்றீங்க.
அப்படி இருக்கும். பாருங்க, சூப்பரா இருக்கும்.
பா இந்த கா இந்த ஆஃபர்ல வியாபாரிக்காக தான் மெயின்.
ஒன்லி ஹோல்சேல் வியாபாரிக்கு மட்டும்தான். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு அவங்களும் பத்து ரூபா சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தால இது வந்து கொடுத்துட்டு இருக்கிறேன்.
ஒரு லட்ச ரூபாய் பில் போட்டால் இது கிஃப்ட்டே எப்படி சேர்ந்து போயிரும்ண்ணா.
கண்டிப்பா ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்துட்டா இது நூறு சாரி, வெறும் நூறு ரூபாய்.
போ இதை கொண்டு போனால் இதே நல்ல மட்டும் வித்துடலாம்.
நூறு பட்டு சாரி நூறு ரூபாய்.
என்ன கெட்டு போச்சுங்க?
எப்படிங்க, எங்கேயுமே கிடைக்காதுண்ணா.
இந்த ஆஃபர் எங்கேயும் கிடைக்காதுண்ணா.
பாத்தீங்களா?
ஆஃபர் இதை பார்த்து யூஸ் பண்ணிக்கணும்ண்ணா.
கண்டிப்பா. எப்படி ஈரோடு எஸ்எம் டெக்ஸ்ல மட்டும்தான் அந்த மாதிரி கிடைக்கும்.
எஸ்விஎம் வரணும், கடை தொலைவிட்டு வரணும்.
கண்டிப்பா தொலைவிட்டு வரணும்.
எங்க இருக்குது எங்க இருக்குதுன்னு.
கண்டிப்பா சூப்பரா இருக்கும்.
சூப்பர்ண்ணா. நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
ஓகேண்ணா. இது பாத்தீங்கன்னா ஃபேன்சி சாரிங்கண்ணா. ஃபேன்சி சாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா பயங்கர ரிச்சா இருக்கும்.
ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா.
ரெண்டாவது பாத்தீங்கன்னா பிளவுஸ் பாத்தீங்கன்னா செப்பரேட்டா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் பண்ண மாதிரி பிளவுஸ் வந்துருங்கண்ணா.
ஓகேண்ணா.
இது பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப தீபாவளிக்கு வந்து நியூ ட்ரெண்டா வந்துருக்குண்ணா.
ஒர்க் ப்ளவுஸ் பா புது மாடலு.
இது புது மாடல். இங்க பாருங்க, ஒவ்வொன்றுக்கும் பாத்தீங்கன்னா அதோட மேட்சிங் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தனியா பிளவுஸ் வந்துரும்.
ஓகேண்ணா. பா மேட்ச் மேட்ச் கொடுத்துறீங்களா?
மேட்ச் மேட்சா வந்துருங்க. பாருங்கடா, தனித்தனியா பிளவுஸ் வந்துரும்.
அருமையாக இருக்குண்ணா.
பாருங்க, பிளஸ் பாத்தீங்கன்னா அதுலயே பிளவுஸும் இருக்கும். இங்க பாருங்க, சூப்பரா இருக்கும்.
ஓகேண்ணா.
பிளவுஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பக்கா ஒரு மீட்டர் வரும்.
அட்டகாசமாக இருக்குண்ணா.
சூப்பரா இருக்கும்ண்ணா.
ஓகேண்ணா.
இங்க பாருங்க, எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஈரோடு எஸ்எம் டெக்ஸ்ல இந்த வருஷம் பாத்தீங்கன்னா தீபாவளிக்கு கலெக்ஷன் ஏகப்பட்டது. ரேட்டு ரொம்ப சீப்ல இறக்கிட்டு இருக்கிறோங்கண்ணா.
ட்ரெண்டிங் மாடலில்.
ட்ரெண்டிங் மாடல் எல்லாமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நியூ மாடல் நிறைய வந்துருக்கு.
ஓகேண்ணா.
கஸ்டமர் வீடியோ பார்த்தோன்னா டக்குன்னு லேட் பண்ணாம வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்த கலெக்ஷன் எல்லாமே நீங்க அப்டேட் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா.
லேட்டா வந்தீங்கன்னா கலெக்ஷன் மாறிக்கிட்டே இருக்கும், புது கலெக்ஷன் வந்துட்டே இருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வர பாத்தீங்கன்னா ட்ரெண்டிங் நியூவா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
இல்லை தீபாவளி ஃபேன்சி இப்போ வந்த மாடலண்ணா?
இதெல்லாம் தீபாவளி ஃபேன்சி சாரிங்கண்ணா. கண்டிப்பா இப்போ இந்த மாடலுங்கண்ணா.
ஓகேண்ணா.
ஆனா அடுத்து பாத்தீங்கன்னா சிஃபான் சாரி பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா இரநூறு ரூபாயிலிருந்து இருக்குண்ணா.
வெறும் இரநூறா ஸ்டார்டிங்?
வெறும் இரநூறு ரூபாயிலிருந்து இருக்கு.
ஓகேண்ணா.
ஸ்டார்டிங் இரநூறு ரூபாயிலிருந்து இருக்குன்னா எல்லாமே எல்லா ஐட்டம் நம்மகிட்ட கலந்துருக்கு.
கள்ளப்பொறி மூட்டை மாதிரி.
நாங்க பாருங்க, சூப் ஆனா பக்காவா இருக்கு.
சூப்பர்ண்ணா. சேலையை பார்க்க ஆசையாக இருக்குது நோய்.
நாங்க பாருங்கடா ஒவ்வொரு கலெக்ஷன் பாத்தீங்கன்னா நம்ம ஈரோடு எஸ்எம் டெக்ஸ்ல பாத்தீங்கன்னா கட்டிக்கலான்னு இருக்கும், நமக்கே ஆசையா இருக்கும்.
பா எடுத்து கட்டிக்கலாம்னு இருக்குது. ஓகேண்ணா.
பாருங்க எப்படி இருக்கு பாத்தீங்களா?
ஓகேண்ணா. நமக்கு எப்படி லேடிஸ் எப்படி இருக்கும் பாருங்க.
கண்டிப்பா பாருங்கடா சூப்பரா இருக்குண்ணா.
ஓகேண்ணா. பா இரநூறு முதல் இந்த மாடல்
இருநூறு ரூபாயிலிருந்து இருக்குண்ணா. சிஃபான் சாரி பாத்தீங்கன்னா இருநூறு ரூபாயிலிருந்து ஒரு இருநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்கு.
பத்து ரூபா டிஃப்ரெண்ட் தான்.
வெறும் பத்து ரூபா அஞ்சு ரூபா பத்து ரூபா அஞ்சு ரூபா தான் நம்ம கடையில.
ஓகேண்ணா.
சூப்பரா இருக்குண்ணா. அதாவது பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுக்க வரலாம் அப்படின்னு நினைச்சு வந்தீங்கன்னா கூட கம்பல்சரி ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு நீங்க எடுக்கணும். அந்த மாதிரி கலெக்ஷன் நிறைய இருக்கும். அந்த அளவுக்கு ரேட் ரொம்ப குவாலிட்டியா இருக்கும், பக்காவா இருக்கும்.
நம்ம எஸ்விஎம் தான்.
ஈரோடு எஸ்விஎம் டெக்ஸ்ல மட்டும்தான் உங்களுக்கு வந்து நீங்க நினைச்சு எடுக்கிற மாதிரி நம்ம கடையில இருக்கும்.
ஓகேண்ணா.
அதாவது லேடிஸ் பார்த்து யூஸ் பண்ற எல்லாமே நம்மகிட்ட இருக்குண்ணா. Blouse, nighty, inskirt, tops, churidar, bracelet எல்லாமே என்ன ரேட் ஏ டு ஜெட் எல்லாமே இருக்கு. ஒன்ஸ் நம்ம கடைக்குள்ள வந்துட்டீங்கன்னா இது இல்ல அது இல்லைன்ட்டு வேற எங்கேயும் நீங்க போக தேவையில்ல. நம்ம கிட்டே வந்துடும். நீட்டா எடுத்து உங்களால கையில கொண்டு போக முடிஞ்சா கையில கொண்டு போகலாம். இல்லைன்னா நீட்டா பேக் பண்ணி பெல்ட் அடிச்சு நீட்டா பேக் பண்ணி நீங்க என்ன ஒரு சொல்றீங்களோ, என்ன டிரான்ஸ்போர்ட் நீங்க சொல்றீங்களோ உங்க டிரான்ஸ்போர்ட் உங்களுக்கு நீட்டா அனுப்பிச்சு விட்டுருவோம்.
சரக்கு போய் கேள்வி சேரதுக்கு நம்ம பொறுப்பு.
சரக்கு போய் உங்க கையில சேர்ற வரைக்கும் நம்ம ஈரோடு எஸ்எம் டெக்ஸ் பொறுப்புங்கன்னா நீங்க சொல்ற டிரான்ஸ்போர்ட்ல போட்டு விட்டுருவோம்.
ஓகேண்ணா. சூப்பர். அதான் பெஸ்ட்.
நாங்களா எங்களுக்கு இருந்த டிரான்ஸ்போர்ட் நாங்க போட மாட்டோம். நீங்க எதில் கேட்கறீங்களோ அதை நாங்க போட்டு விட்டுருவோம்.
அவங்களுக்கு எது சௌகரியமோ.
உங்களுக்கு எது சௌரியமோ உங்க வீட்டுக்கு பக்கத்துல உங்க ஊருக்கு பக்கத்துல என்ன டிரான்ஸ்போர்ட் இருக்கோ அந்த ஊருக்கு நீட்டா நாங்க போட்டு விட்டுருவோம்.
ஓகேண்ணா.
ஓகே, அடுத்து பார்ப்போமா?
ஓகே, அடுத்து காட்டு. அடுத்ததுங்க.
ஆனா அடுத்து பாத்தீங்கன்னா ஃபேன்சி காட்டன் சாரிங்கண்ணா. இங்க பாருங்க, கலர் மட்டும் பாருங்க, எல்லாமே தீபாவளி தானா.
ஓகேண்ணா. இதுமே தீபாவளி மாடல் இருக்குண்ணா.
இங்க பாருங்க எப்படி பாத்தீங்களா, இங்க பாருங்க.
ஓகேண்ணா. பா சூப்பர்ண்ணா.
உங்களுக்கு லோ ரேஞ்சில் கொஞ்சம் குறைச்சிட்டு ஃபேன்சி ஐட்டம் என்ன நம்ம கிட்ட அப்டேட் ஆயிருது அதான் உங்களுக்கு தீபாவளிக்கு காட்டிட்டு இருக்கிறேன். சும்மா நார்மலா எப்பவுமே போடுற மாதிரி வந்து லோ ரேஞ்சே காட்டிட்டு இருக்க கூடாது, கொஞ்சம் ஃபேன்சி ஐட்டம்.
ஃபஸ்ட்டு இந்த வருஷம் தீபாவளி கலர்ஃபுல்லாக இருக்கணும்.
இந்த வருஷம் தீபாவளி என்ன வந்து என்ன அப்டேட் ஆயிருக்குது அதை வந்து கஸ்டமர்கிட்ட காட்டணும் ஃபர்ஸ்ட்.
அதான மக்கள் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா
ஆமா, இங்க பாருங்கடா கலர் பாருங்க, பாத்தீங்களா?
ஏன்னா ஒரு இரநூத்தம்பதுக்குள்ள இருக்குமாண்ணா? அவ பா சூப்பர்ண்ணா.
அவ்வளவுதானா ரேட்ல ரொம்ப கம்மிண்ணா. அங்க பாருங்க, இந்த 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 சாரி பாருங்க, பிளவுஸ் தனியா வந்துரும், இதுக்கு தனியா பிளவுஸ் வந்துரும்.
என்ன சொல்கிறீங்க, புது மாடல்ண்ணா? பா
என்ன அங்க பாருங்கடா, எல்லாத்துக்குமே செப்பரேட் செப்பரேட்டா பார்டர் என்ன இருக்குதோ அந்த பார்டருக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பிளவுஸ் தனியா வந்துரும்.
ஏன்னா மேட்சிங் மேட்ச். ஓகேண்ணா.
எல்லா சேரீலுமே உங்களுக்கு பிளவுஸ் வரும்ண்ணா.
கிராண்டாக இருக்குண்ணா.
பாருங்க பிளவுஸ் பாருங்க, பாத்தீங்களா?
அட்டகாசமாக இருக்குது.
பிளவுஸ் தனியா எல்லா சேரீக்குமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் தனியா வந்துரும்.
ம்
பாத்தீங்களா? இந்த பார்டர் என்ன வருதோ அந்த பார்டருக்காக பிளவுஸ் தனியா வந்துரும்.
சூப்பர்ண்ணா.
சூப்பரா இருக்கும். இந்த சேரீ எடுத்து கட்டிட்டு போனா கண்டிப்பா அந்த சேரீ எங்கம்மா எடுத்தா எனக்கு ரெண்டு சேரீ வேணும்னு கம்பல்சரி உங்களை கேட்பாங்க.
அந்த அளவுக்கு இருக்கும்.
ஒரு ஸ்கூல் டீச்சரோ ஒரு பேங்க் ஸ்டாஃபோ ஒரு ஃபைனான்ஸ் போறவங்களோ அல்லது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறதுக்கு இது கட்டிட்டு போனா சூப்பரா இருக்கும். கையெடுத்து கும்பிடுற மாதிரி மகாலட்சுமி மாதிரி இருப்பீங்க நீங்க, அந்த மாதிரி இருக்கும்.
ஓகேண்ணா. கொண்டு போய் படம் பண்ணி விற்று போயிடும்.
கண்டிப்பா படப்பண்ணு வச்சு போனா இதுக்கெல்லாம் என்னென்ன மோசம் பக்காவா இருக்குன்னா இது எடுத்துட்டு போய் தாராளமா நீங்க ஒரு ஆயிரத்தி ஐநூறு சேல் பண்ணலாம்.
என்ன கட்டு போச்சு?
தாராளமா சரி ஆயிரத்தி ஐநூறு சேல் பண்ணலாம் நீங்க.
பா பொட்டி கலெக்ஷன்ண்ணா.
சூப்பரா இருக்கு. இதுல பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா சாரீஸ்.
ஆனால் ஒரு இரநூத்தம்பது முந்நூறு இதுக்குள்ளே தான்.
கண்டிப்பா விற்கலாம்.
ஓகேண்ணா.
அடுத்து பாப்பாங்களாண்ணா?
நெக்ஸ்ட் ஆ நெக்ஸ்ட்டுண்ணா. ஓகே
ஆனா அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா பொட்டி ஐட்டம்னா பூனம் சாரிங்க பாருங்க.
ஓகேண்ணா.
பாருங்க, இதெல்லாம் பொட்டி கலெக்ஷன்னா வெறும் இரநூத்தி அறுபது ரூபாண்ணா.
இல்லை பொட்டி கலெக்ஷன் தான். சூப்பர். ஓ ஓப்பனாக ரேட்டு சொல்லிவிட்டீங்க.
ஓப்பனா ரேட் சொல்லிட்டேன், வெறும் இரநூத்தி அறுபது ரூபா.
ஓகேண்ணா. இரநூத்தறுபது ரூபா.
இங்க பாருங்க, பாக்ஸ் போட்டு கேட்லாக் போட்டு உங்களுக்குலாம் இதை எடுத்துட்டு போய் தாராளமா பாத்தீங்கன்னா ஒரு ஐநூறு வரைக்கும் இந்த சாரி சேல் பண்ணலாம்ண்ணா.
அருமையான ஓ இல்லை ஒரு விசேஷத்தை கட்டலாம்ண்ணா.
தாராளமா கட்டலாம்னா சூப்பரா இருக்கும்.
ஓகேண்ணா.
பாத்தீங்கன்னா இங்க பாருங்க,
ஓகே. இல்லை ட்ரெண்டிங் மாடல் தான்.
எல்லாமே ட்ரெண்டிங் தான், எல்லாமே நியூ மாடல் அங்க பாருங்க.
ஓகேண்ணா.
சூப்பரா இருக்கு. எல்லாமே பாத்தீங்கன்னா சாஃப்டா இருக்குண்ணா.
துணி சூப்பர்ண்ணா.
சாஃப்ட் பூனம் சாரி சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. எடுத்து ஒன்ஸ் நம்ம கடையில கட்டி யூஸ் பண்ண பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து பாருங்க, மறுக்கா மறுக்கா நம்ம கடையில வந்து எப்போ எஸ்எம் டெக்ஸ் போகலாம் உங்களுக்கு அந்த மாதிரி எண்ணம் தான் வரும் மொழியே. அந்த கடையில போய் ஏன்டா எடுத்தோம் அப்படின்னு மற்ற கடையில இருக்கிற மாதிரி நம்ம கடைக்கு வராது.
ஓகேண்ணா.
நம்ம ஈரோடு எஸ்எம் டெக்ஸ் போனாவே கைராசியான கடை, நம்பிக்கையான கடை, நாணயமான கடை.
இரநூத்தறுபது.
வேற இரநூத்தி அறுபது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே
பாக்ஸ் போட்டு தாராளமா பாத்தீங்கன்னா ஒரு நானூத்தி ஐம்பது ஐநூறு வரைக்கும் இந்த சாரி நீங்க சேல் பண்ணலாம்.
சூப்பர்ண்ணா.
சூப்பரா இருக்கும் பாத்தீங்களா, அட்ராக்டிவா இருக்கும், கிராண்டா இருக்கும் உங்களுக்கு.
அருமையாக இருக்கு. கிராண்ட் மாடல். ஓகேண்ணா.
ஓகேண்ணா, அடுத்து பாப்போங்களா?
ஆ நெக்ஸ்ட் கார்டு அண்ணா. அடுத்ததுங்க.
ஆனா அடுத்து பாத்தீங்கன்னா லினன் சாரிங்கண்ணா.
ஓகேண்ணா.
பாரு, சூப்பரா இருக்குண்ணா கலரு லினன் பாத்தீங்களா, அட்ராக்டிவா இருக்கும், அட்டகாசமா இருக்கும், அற்புதமா இருக்கும், அந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும்.
லினன் சூப்பர்ண்ணா. அட்டகாசமாக இருக்குண்ணா. நம்ம எஸ்விஎம்ல
பாருங்க, நம்ம ஈரோடு எஸ்எம் டெக்ஸ்ல இங்க பாத்தீங்களா ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் பாருங்க, எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் பார்டர் மாதிரி வச்ச மாதிரி வந்துடும் உங்களுக்கு சாரீஸ்.
ஓ அழகா இருக்குண்ணா. ட்ரெண்டிங் மாடலாண்ணா.
ஆமாங்கண்ணா, எல்லாமே நான் காட்டுறது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நியூ மாடல் காட்டி தான் காட்டிட்டு இருக்கிறேன் உங்களுக்கு.
ஓகேண்ணா. பா சேலை கிராண்டாக இருக்கு பாருங்க.
சூப்பரா இருக்கும் பாருங்க.
ஓகேண்ணா.
கலர் பாத்தீங்கன்னா எப்படி பாத்தீங்களா, கலரு வேற லெவல்ல இருக்குங்க பாருங்க.
ஜொலிக்குதுண்ணா அண்ணா.
அதான் கலர்ஸ் எல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்குண்ணா.
போ அருமையாக இருக்கு.
நம்ம ஈரோடு எஸ்எம் டெக்ஸ்ல உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் ஆகிட்டே இருக்கும், புதுசு புதுசா வந்துட்டே இருக்கும்.
புதுசு புதுசா. ஓகேண்ணா.
இன்னைக்கு இருக்கிற சரக்கு நாளைக்கு இருக்காது, அந்த மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரி. ஓகேண்ணா.
பாத்தீங்களா கலர் பாத்தீங்களா எப்படி பாத்தீங்களா, வேற லெவல்ல இருக்கும்.
அருமையாக இருக்குண்ணா.
இதெல்லாம் நீங்க உண்மை நான் ஃபர்ஸ்ட் சொன்னதா இப்போ சொல்றேன், இதெல்லாம் நீங்க கட்டிட்டு போனீங்கன்னா கண்டிப்பா ஒரு படி மிளகா சுத்தி போட்டே ஆகணும், எல்லாம் கண்டுபட்டு போயிடும்.
உங்களுக்கு கண்டுபிடி போயிடும். ஓகேண்ணா.
அப்புறம் நம்ம நாம் பொறுப்பு இல்லை.
வியாபாரம் கொண்டு சுற்றி பார்த்து வித்தாகணும் வியாபாரிங்களுமே.
கண்டிப்பா நீங்க நம்ம கடைக்கு வந்து எடுத்து நம்ம கடைக்கு வந்துட்டு எடுத்துட்டு போனாவே ஃபர்ஸ்ட் ஒரு எலுமிச்சம்பழத்தை சுத்தி போட்டு தான் நீங்க வியாபாரத்தை ஆரம்பிக்க போறீங்க.
அப்போ தான் எக்ஸல் ஸ்கூட்டி ஸ்டார்ட் பண்ணணும்.
கண்டிப்பா ஒரு பூஸ்ட்.
ஓகேண்ணா. பூஸ்ட் அவ்வளோதான். ஓகேண்ணா. நெக்ஸ்ட் போகலாங்களா?
ஓகேண்ணா
அடுத்ததுங்க.
ஜி. அடுத்து பாத்தீங்கன்னா ஃபேன்சி சேரீலே பாத்தீங்கன்னா ஜூம் பண்ணுங்க ஜி.
ஓகேண்ணா.
இங்க பாருங்க, எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் லைன் வச்ச மாதிரி வந்துரும் ஜி.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
பாத்தீங்களா, எல்லாமே சில்வர் லைன் வச்ச மாதிரி உங்களுக்கு சூப்பரா இருக்கும் பாருங்க, அட்டகாசமா இருக்கும்.
கிராண்டாக இருக்கு. இப்போ அட்டகாசமாக இருக்குண்ணா.
இந்த சேரீலாம் வந்து பாத்தீங்கன்னா பொட்டிக் ஐட்டம் மேக்சிமம் வந்து நானூத்தி ஐம்பது ரூபா ஐநூறு ரூபா நம்ம ஈரோடு ஹோல்சேலே வித்துட்டு இருக்காங்க. நம்ம ரேட் ரொம்ப கம்மியா வித்துட்டு இருக்கிறோம்.
எவ்வளோண்ணா?
இங்க பாத்தீங்களா, வெறும் இரநூத்தம்பது ரூபா ஜி, வெறும் இரநூத்தம்பது ரூபா.
வெறும் இரநூத்தம்பது. கிராண்டாக இருக்குண்ணா.
எப்படி சூப்பரா இருக்குங்களா?
ஓகேண்ணா. Two fifty.
Two fifty நம்ம ஈரோடு மார்க்கெட்ல நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு சேல் பண்றாங்க ஹோல்சேல் கடையில.
சூப்பர்ண்ணா. போ அண்ணா. அண்ணா அது கம்பி சேலைண்ணா.
கம்பி சேலை பாத்தீங்களா பாருங்க.
ஓகேண்ணா. கிராண்டாக இருக்குது பாருங்க. ஹோல்சேல் தான்.
நம்மள எப்பவுமே பாத்தீங்கன்னா ஹோல்சேல் மட்டும்தான், ரீட்டைல் கிடையாது. பாருங்க, எல்லா கலரும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாம்பிள் வீடியோக்காக சாம்பிளுக்காக பாத்தீங்கன்னா பாயிண்ட் ரெண்டு பர்சன்ட் காட்டிட்டு இருக்கிறேன்.
சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
மற்றபடி உங்களுக்கு பாத்தீங்கன்னா செலெக்ஷன் தான் நம்ம.
இந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
ஆமாங்கண்ணா, நீங்க எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா என்னோட விருப்பத்துக்கு யாருக்குமே எடுக்க சொல்ல மாட்டேன். நீங்க கடைக்கு வந்தீங்கன்னா உங்களுடைய விருப்பத்துக்கு, நேயர் விருப்பம், மக்கள் விருப்பப்படி நீங்க எதுவுமே சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எங்களோட கட்டாயம் எதுவுமே கிடையாது.
ஓகேண்ணா.
எல்லாமே செலக்டட் பீஸ் மட்டும்தான்.
எல்லாம் தீபாவளிக்கு வந்தது தான்.
இதுல என்னன்னா ஒன்லி, ஆமா தீபாவளி வந்ததுதான் எல்லாமே நீங்க செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
பாக்க பாக்ஸ் சொல்லிக்குது பாருண்ணா பாக்ஸு.
இங்க பாருங்க, எல்லாமே பாருங்க, எல்லாமே தீபாவளி வந்ததுதான்.
ஏன்னா இது
பட்டு ஐட்டம்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்டது இருக்குது.
பா இது கடையா கடலாண்ணா?
கடல் எல்லாம் வீடியோல வந்து சும்மா சாம்பிள் காட்டிட்டு இருக்கிறேன். காட்டாத ஐட்டம் எக்கச்சக்கமா இருக்கு. ரேட் ரொம்ப கம்மியில இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் எல்லாமே நேர்ல வாங்க.
ஓகேண்ணா.
ஓகே, அடுத்து பாப்பாங்களா ஜி?
ஓகேண்ணா. ஓகே, அடுத்ததுங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா சார்ஜெட் மெட்டீரியல் ஜி.
ஓகேண்ணா.
சார்ஜெட் இங்க பாருங்க, கலர் பாத்தீங்களா?
சூப்பராக இருக்குண்ணா.
கலர் ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னா கண்ணை கவர்ற மாதிரி இருக்கும்.
ஓகேண்ணா.
இங்க பாருங்க, கண்ணை கவரும்
கண்ணை கவரும் வகையில் சேலைகள் தங்க மாளிகை மாதிரி தான்.
சார்ஜெட்.
சார்ஜெட் மாடல்.
சார்ஜெட் சூப்பரா இருக்குங்களா?
சூப்பர்ண்ணா.
பாத்தீங்கன்னா லைட் கலரு, டார்க் கலரு, எல்லா ஷேர்லையும் நம்ம கிட்ட மெட்டீரியல் இருக்கு.
அட்டகாசமாக இருக்குண்ணா. ஓகேண்ணா.
உங்களுக்கு விருப்பம் போல வந்து எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
ரேட் ரொம்ப கம்மியில தான் நம்ம கிட்ட இருக்கோம்.
ஓகேண்ணா.
ஸ்டார்டிங்ல இருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா கலெக்ஷன்லாம் ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னா குங்குமம் மாட்டு இருக்கும்.
குங்குமப்பூ மாதிரி.
குங்குமம் மாட்டு மணந்துக்கிட்டு ஜொலிக்கணும் நம்ம கிட்ட.
ஓகேண்ணா.
அதாவது எந்த சரி எடுத்தாலும் ரிட்டர்ன்னு உங்க பேச்சே இருக்கக்கூடாது.
ஓகேண்ணா.
எல்லாம் கைராசி தான், விற்கணும்.
அட்டகாசமாக இருக்குங்க.
இதுல இதுல ஒரு ஐம்பது பீஸ் எடுத்துட்டு போறீங்கன்னா ரெண்டு நாள்ல போன் போட்டு அண்ணா ஒரு ஐம்பது பீஸ் அனுப்புங்கன்னு சொல்லணும்.
அந்த மாதிரி.
அந்த அளவுக்கு தரமா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
ஓகேண்ணா. எஸ்விஎம் வரணும்.
ஈரோடு எஸ்விஎம் டெக்ஸ்ல மட்டும்தான், வேற எங்கேயுமே கிடைக்காது, தேடினாலும் கிடைக்காது.
தீபாவளி மாடல்.
தீபாவளி மாடல்.
ஓகேண்ணா.
ஓகே, அடுத்து பாத்தீங்கன்னா சாஃப்ட் சில்க்லேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் தனியா ஒர்க் வச்ச மாதிரி வந்துரும்ண்ணா.
ஓகேண்ணா.
இங்க பாருங்க.
அப்பா தீபாவளி புது மாடல்ண்ணா.
ஆமாண்ணா, எல்லாமே புது மாடல் தாங்க. அங்க பாருங்கண்ணா, எப்படி இருக்கு பாத்தீங்களா?
அது ஆரி ஒர்க் ப்ளவுஸ்ண்ணா. அடேங்க அப்பா, லேடிஸ் பார்த்தா விட மாட்டாங்கண்ணோ, அள்ளிக்கலாம்.
எல்லாமே ஆரி ஒர்க் தாங்க. பாருங்களா, நாங்க பாத்தீங்களா எப்படி இருக்கு பாத்தீங்களா? எல்லாமே பொட்டிக் ஐட்டம் நம்ம ஹோல்சேல்ல கிடைக்குது உங்களுக்கு.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
இதெல்லாம் பொட்டிக் ஐட்டம்.
பொட்டிக் கலெக்ஷன்ண்ணா.
இதெல்லாம் வந்து பெரிய பெரிய கடையில தான் கிடைக்கும், வேற எங்கேயுமே கிடைக்காது.
ஓகேண்ணா.
ஆனா நம்ம ஈரோடு எஸ்விஎம் டெக்ஸ்ல உங்களுக்கு கிடைக்கும் சீப் ரேட்ல.
சீப் ரேட்டில்.
இங்க பாருங்க எப்படி இருக்கு பாத்தீங்களா?
சூப்பர்ண்ணா. நேரில் வந்து நிறைய பார்க்கலாண்ணா.
பக்காவா இருக்குண்ணா.
நேரில் வரணும்.
எல்லாமே நேர்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் என்னென்ன வேணும் எல்லா ஐட்டமும் கிடைக்கும். இங்க பாருங்க, தனியா பிளவுஸ் பாத்தீங்கன்னா பாருங்க எவ்வளவு இருக்குது பாருங்க.
ஓகேண்ணா.
இந்த ஒர்க்கே கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் கேட்பாங்க.
ஆமாண்ணா.
ஆரி ஒர்க் பண்றதுக்கே ரெண்டாயிரம் கேட்பாங்க. நம்ம கடையில அதுவுமே பண்ணி ஃப்ரீயா கொடுக்குறோம் உங்களுக்கு.
எல்லாம் சேர்த்தியே. இந்த ப்ளவுஸுக்கு தான் காசு, சேலை ஃப்ரீ.
எல்லாம் சேர்த்தியே. பிளவுஸ் தான் காசு. நீங்க இந்த இந்த சேலை ஃப்ரீ தான், பிளவுஸ் தான் காசு.
அந்த மாதிரி தான். சூப்பர்ண்ணா.
சூப்பரா இருக்கும் பாருங்க.
ஓகேண்ணா.
எல்லா ஐட்டம் பாத்தீங்கன்னா அவ்வளவு சாஃப்டா இருக்கும். சாஃப்ட் சில்க்.
சாம்பிளுக்காக ஒரு நாலு பீஸ் ஏண்ணா?
சே ஆனா நம்ம தான் முதல்ல சொன்ன பாத்தீங்களா, தீபாவளிக்கு கலெக்ஷன் எக்கச்சக்கமா வந்திருக்கு. வீடியோவுக்காக ஒரு இருபது நிமிஷம் வீடியோக்காக சும்மா ஒரு பாயிண்ட் ரெண்டு பர்சன்ட் தான் காட்டுறேன்.
நூற்றில் ரெண்டு பர்சன்ட் தான்.
நூத்துல ரெண்டு பர்சன்ட் தான் அப்படிங்கிறதோட ஆயிரத்துல ரெண்டு பர்சன்ட்.
பா ஓ
நேர்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குது. பார்த்து செலெக்ஷன் பண்ணி நீட்டா தெளிவா ஒரு கலெக்ஷன் நீங்க எடுத்துட்டு போகலாம்.
ஓகேண்ணா.
அந்த அளவுக்கு இருக்கும், நீட்டா இருக்கும்.
சூப்பர்ண்ணா.
குழப்பாம எடுத்துட்டு போலாம்ண்ணா.
நெக்ஸ்ட் போகலாங்களா?
அடுத்து பார்க்கலாம்ண்ணா.
இதுங்க.
ஆனா அடுத்து பாத்தீங்கன்னா காட்டன் சாரிங்கன்னா பியூர் காட்டன் சாரி. இப்ப லாங் ஃபோல்ட்ல வருது பாத்தீங்கன்னா புது மாடல் எல்லாமே தீபாவளி கலெக்ஷன் தான் வந்துட்டு இருக்கு.
ஓகேண்ணா. புது மாடலு
இது பாத்தீங்கன்னா செப்பரேட் பிளவுஸ் வந்துரும்.
இப்போ ட்ரெண்டிங் தான். சூப்பர்ண்ணா.
இங்க பாருங்க, எல்லாமே பாத்தீங்கன்னா செப்பரேட் பிளவுஸா வந்துரும்.
சேலை கிராண்டாக இருக்குண்ணா.
சாரி, இது பிளவுஸ் செப்பரேட் செப்பரேட்டா வந்துடும் உங்களுக்கு.
ஓ சூப்பர்ண்ணா, அட்டகாசமாக இருக்குது.
பாத்தீங்களா? அட்டகாசமா இருக்கும்.
ரேட்டு கம்மி தான் இதெல்லாம்.
லிட்டரா ரொம்ப கம்மி தானா? இங்க பாருங்க, அதான் எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா செப்பரேட் வந்துடும் பிளவுஸ் உங்களுக்கு.
அழகா இருக்குண்ணா. அதெல்லாம் புது மாடல், மரக்கொத்தி மாடல் அழகா இருக்கு.
சூப்பரா இருக்குங்களா? இங்க பாருங்கதா,
சூப்பர்ண்ணா. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில்
ஒவ்வொன்றும் ஒரு டிசைன் இருக்கும். பிளவுஸ் பாத்தீங்கன்னா பக்கா ஒரு மீட்டர் வந்துடும்.
இதில் அட்டகாசமாக இருக்கு.
சூப்பரா இருக்கும் பிளவுஸ் உங்களுக்கு, பக்காவா இருக்கும்.
ஓகேண்ணா.
எப்பேற்பட்ட பாடிங்க நீட்டா தைச்சு ஸ்டிச் பண்ணி போடலாம். நீங்க ஈரோடு எஸ்எம் டெக்ஸ் வந்தா மட்டும்தான் இந்த மாதிரி கலெக்ஷன் கிடைக்கும்.
எஸ்எம் வரணும்.
வேற எங்கேயுமே போனாலும் இந்த மாதிரி கலெக்ஷன் உங்களுக்கு கிடைக்காது, வாய்ப்பே இல்லை.
ஓகேண்ணா.
ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்காங்க பாருங்க, ஃபுல்லா அந்த சாரீஸ் தான் இருக்கு.
ஓ சூப்பர்.
நீங்க பண்டல் பண்டலா எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம் நீங்க.
ஓகேண்ணா.
ஓகே, நடந்து பார்ப்பாங்களா?
நெக்ஸ்ட் காட்டு.
அடுத்து பாத்தீங்கன்னா இது பியூர் காட்டன் தானா. இது பாத்தீங்கன்னா இது சூப்பரா இருக்கு பாருங்க, தீபாவளி மாடல் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா கட்டம் கட்டமா சூப்பர் சூப்பரா இருக்குங்க பாருங்க.
ஓகேண்ணா. தீபாவளி மாடல் இப்போ கலர் கலரா.
இதுவும் பாத்தீங்கன்னா செப்பரேட்டா பிளவுஸ் வந்துடும் உங்களுக்கு.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் ரிச் தான். இங்க பாருங்கடா.
நான் ரிச் லுக்குண்ணா. போ சேலை ஜொலிக்குதுண்ணா.
ஆமாண்ணா, இங்க பாருங்கடா, இங்க பாருங்க. சூரத்தே போனாலும் இந்த மாதிரி கிடைக்காதுண்ணா உங்களுக்கு. இங்க பாருங்க, ஈரோட்லயே மினி சூரத், மினி சூரத் பாத்தீங்கன்னா நம்ம ஈரோடு எஸ்விஎம் டெக்ஸ் மட்டும்தான்.
ஈரோட்டில் நம்ம சூரத், நம்ம எஸ்விஎம். சூப்பர்ண்ணா.
ஈரோடுன்னு சொல்றத விட மினி சூரத். இங்க பாருங்க, ஈரோடு எஸ்விஎம் டெக்ஸ் எப்படி இருக்கு பாத்தீங்களா?
நம்ம எஸ்விஎம். ஓகேண்ணா. அள்ளிக்கலாம்.
கலர் பாத்தீங்களா?
அட்டகாசம்ண்ணா.
எல்லாமே சூப்பரா இருக்கு. இந்த கேட்டலாக் என்ன டிசைன் இருக்குதோ அதே உங்களுக்கு சாரி ஃபுல்லா வந்துரும். பிளஸ் செப்பரேட் பிளவுஸோட வந்துரும், பிளைன் பிளவுஸோட வந்துரும் உங்களுக்கு.
ஓகேண்ணா.
ஓகேண்ணா, அடுத்து பாப்போங்களா?
அடுத்து காட்டு அண்ணா. அடுத்ததுங்க.
ஆனா அடுத்து பாத்தீங்கன்னா ஃபேன்சி சாரிங்கண்ணா.
ஓகேண்ணா.
இங்க பாருங்க, ஃபேன்சி சாரி கலர் மட்டும் பாருங்க எப்படி இருக்கு பாத்தீங்களா?
பா செமையாக இருக்குண்ணா.
செம்மையா இருக்குண்ணா. பாருங்க, வேற லெவல்ல நம்ம கடையில பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சாரியும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கலர்ல அட்ராக்டிவா இருக்கும்.
பா சூப்பர், கிராண்டாக இருக்குண்ணா.
எப்படி பாத்தீங்களா? வீடியோல பாக்குறதுக்கே உங்களுக்கு பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்குண்ணா.
ஜொலிக்குதுண்ணா.
பாருங்க, ஜொலிக்கும் அப்படி செம்ம சாஃப்டா இருக்கு.
ஓகேண்ணா.
இங்க பாருங்கடா, கலர் பாருங்க. உங்களுக்கு என்ன வேணும் நம்ம கடையில எல்லாமே இருக்கும்.
அருமை, பிடிச்ச மாதிரி.
பிடிச்ச மாதிரி உங்களுக்கு பிடிச்சத நேர்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலரு பிடிச்ச டிசைன் எடுத்துட்டு போயிட்டாங்களா சூப்பரா இருக்கும்.
ஓகேண்ணா.
ஒவ்வொரு சேரையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேற லெவல்ல இருக்கும். ஹை கிளாஸா இருக்கும் உங்களுக்கு எல்லாமே பாத்தீங்களா?
ஓகேண்ணா. High quality, high class.
ஆமாங்கண்ணா, இங்க பாருங்க, சூப்பரா இருக்கும்.
Okay.
சாரீஸ் எல்லாம் பார்த்தா உங்களுக்கு பக்காவா இருக்கு வித் பிளவுஸோட ஃபேன்சி. இந்த வருஷம் தீபாவளி பாத்தீங்கன்னா ஈரோடு எஸ்எம் டெக்ஸ்ல எடுக்கிற எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா தலை தீபாவளி தான், தலை தீபாவளி தான் கொண்டாடலாம், அந்த மாதிரி இருக்கும்.
தலை தீபாவளி மாதிரி தான் கொண்டாடலாம். கல்யாணம் முடிஞ்சு பத்து வருஷம் ஆனாலும் சரி, இன்னைக்கு தலை தீபாவளி கொண்டாடுற மாதிரி அப்படிதான் இருக்கணும்.
கண்டிப்பா அப்படிதான் இருக்குண்ணா, அப்படிதான் இருக்கும் கண்டிப்பா.
ஒரு சந்தோஷம். ஓகேண்ணா. நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
அடுத்து பாத்தீங்கன்னா ஃபேன்சி சாரிலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாரி ஃபுல்லா பாத்தீங்கன்னா அந்த மாதிரி கோல்டு ஜரி லைனிங் வந்துருச்சு.
ஓகேண்ணா.
எப்படி தெரியுதா உங்களுக்கு?
ஆமாங்க.
வீடியோ தெரியுதுங்களா? இங்க பாருங்க, எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு வந்துரும், கோல்டு லைனிங் வந்துரும்.
ஓ கோல்டு, கோல்டு லைனிங் சூப்பர்ண்ணா.
ஆமா, கோல்டு லைனிங் பாருங்க, பாருங்க எல்லா சாரிலுமே உங்களுக்கு அந்த மாதிரி வந்துடும்.
அட்டகாசமாக இருக்குண்ணா.
சாரி மேட்சிங் தகுந்த மாதிரி உங்களுக்கு லைனிங் வரும்.
அட்டகாசமாக இருக்கு.
இங்க பாருங்கதா, பாருங்க, எல்லாமே நியூ மாடல் தானா, எல்லாமே தீபாவளி கலெக்ஷன் மட்டும்தான், எல்லாமே ட்ரெண்டிங் தான்.
நியூ மாடலாண்ணா? தீபாவளி ட்ரெண்டிங் மாடல். ஓகேண்ணா.
இங்க பாருங்கதா, சூப்பரா இருக்கும்.
பா எஸ்ஏஎம் வரணும்ண்ணா.
உங்களுக்கு ஈரோடு எஸ்பிஎம் வந்தீங்கன்னா நீங்க நினைச்ச மாதிரி எடுத்துட்டு போலாங்க. பாருங்கடா, இந்த சேலம் பாத்தீங்கன்னா பக்காவா இருக்குண்ணா. இதெல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும் உங்களுக்கு, ஜொலிக்கும்.
ஓகேண்ணா. ஜொலிக்குதுண்ணா. ஓகே, செம்மண்ணா.
பாருங்களா, ஒவ்வொரு சாரியும் ஒவ்வொரு மாதிரி வெரைட்டி வெரைட்டியா உங்களுக்கு காட்டிட்டே இருக்கலாம்.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் பண்ணலாங்களா?
போலாண்ணா. அடுத்து பாத்தீங்கன்னா கிரேப்லேயே பாத்தீங்கன்னா சில்கி கிரேப்புங்கண்ணா.
ஓகேண்ணா.
இங்க பாருங்க, சில்கி கிரேப்லேயே பாத்தீங்கன்னா heavy quality, heavy quality.
Heavy quality,
இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? கலர் கலர் எல்லாம் பாத்தீங்களா இவ்வளவு பக்காவா இருக்கா?
ட்ரெண்டிங் மாடல்ண்ணா.
ட்ரெண்டிங்கா இருக்கும். அங்க பாருங்கடா, எல்லாமே பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வீடியோல பார்க்க பார்க்க பயங்கரமா இருக்கும். இங்க பாருங்களா, எல்லாமே நேர்ல வாங்கினா ஃபர்ஸ்ட் கஸ்டமர் எல்லாமே வந்து தயவு செஞ்சு என்ன சொல்றேன்னா, நேர்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிடிச்ச கலர்ல பீஸை ஒவ்வொன்றும் செலெக்ஷன் பண்ணி உ- துணி தொட்டு பார்த்து ஃபீல் பண்ணி எடுத்துட்டு போனா உங்களுக்கு சேல் பண்றதுக்கு பக்காவா இருக்கும், உங்களுக்கு சௌரியமா இருக்கும்.
அட்டகாசமாக இருக்குண்ணா. ஓகே. சௌரியமாக இருக்கும்.
பாத்தீங்கன்னா பட்டு ஐட்டம்லாம் பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, ஃபுல்லா பட்டு ஐட்டம் தானே இருக்கு.
இப்போ ஒரே மாதிரி யூனிஃபார்மாக எடுத்துக்கலாம்.
ஆமா, அங்க பாருங்க, எல்லாமே பட்டு ஐட்டம் தான்.
ஓகே.
உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க,
பா, கிராண்டாக இருக்குண்ணா.
எப்படி இருக்கு பாத்தீங்களா?
ஓகேண்ணா.
இங்க பாருங்க, பக்காவா இருக்கு உங்களுக்கு.
இல்லை ஹெவி லுக்கில்.
ஹெவி லுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா ஸ்டோன் வச்சு இருக்கு பாருங்க, அந்த மாதிரி இருக்கு.
ஓகேண்ணா. ஓ, அந்த மாதிரி இருக்கு. ஓகேண்ணா.
இங்க பாருங்க, பாத்தீங்களா? இதெல்லாம் வந்து உங்களுக்கு வேற லெவல்ல காட்டலாம்ண்ணா, வேற லெவல்.
பா, சூப்பர்ண்ணா, வேற லெவல்.
இங்க பாருங்க, அட்ராக்டிவா இருக்கும்.
பா, ஓகேண்ணா. மின்னுதுண்ணா, ஜொலிக்குது.
பட்டுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சது ஒரு இருநூறு டிசைன் இருக்கு.
அப்படியேங்க அப்பா, பட்டுக்கு மட்டும்.
இங்க பாருங்க, பட்டுக்கு மட்டும் பாருங்க, ஃபுல்லா பட்டு தான்.
சூப்பர்ண்ணா.
உங்களுக்கு எது வேணாலும் நீங்க செலக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா. வியாபாரம் விருப்பம் தான்.
ஆமா, இங்க பாருங்கடா, பாருங்க, சூப்பரா இருக்கும்.
இது செம்மையாக இருக்குண்ணா. ஓ, ஓகேண்ணா.
சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் அந்த லெவல்ல இருக்கும். இங்க பாருங்க, பாத்தீங்களா?
கிராண்டாக இருக்குண்ணா,
பாருங்க, சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல காட்டும் உங்களுக்கு.
ஜொலிக்குது. சூப்பர்ண்ணா. இந்த மாதிரி நிறையா பார்க்கலாம்.
நம்ம ஈரோடு எஸ்விஎம் டெக்ஸ்ல மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும்.
அது மாதிரி எல்லா கலருமே இருக்குது. ஏன்னா எல்லா கலெக்ஷன் ப்ளவுஸு.
எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு. எல்லாம் அது மட்டும் இல்ல, பிளவுஸ் இருக்கு, நைட்டி இருக்கு, டாப்ஸ், சுடிதாரு. இங்க பாருங்க, இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தெட்டு ரூபா இன்ஸ்கர்ட்.
ஓகேண்ணா. பாவாடை. ஓகே. ஸ்டார்டிங் பரவாயில்லைங்களே.
ஸ்டார்டிங் ரேட்டு நம்ம கடையில் பாத்தீங்கன்னா இன்ஸ்கர்ட் பாத்தீங்கன்னா கட்டு இருபத்தஞ்சு பீஸ் வரும், இருபத்தஞ்சு தான் கொடுப்போம்.
ஓகேண்ணா.
லூஸ்ல தர மாட்டோம். வெறும் ஐம்பத்தெட்டு ரூபாண்ணா.
ஐம்பத்தெட்டு ரூபாயிலேருந்து.
சூப்பரா இருக்கும்.
ஓகேண்ணா.
ஒரிஜினல் பீஸ் மட்டும் தான் நம்ம இருப்போம்.
ஓகே.
பக்காவா இருக்கும், குவாலிட்டி வைஸ் பக்காவா இருக்கும். நீங்க எல்லாமே பாத்தீங்கன்னா கட்டு செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம்.
கட்டு கட்டா.
கட்டு கட்டா எடுத்துக்கலாம், சிங்கிள் லூஸ்ல வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா.
எல்லாமே பாத்தீங்கன்னா வெரைட்டி வெரைட்டி இறக்கி வச்சிருக்கோம்னா இந்த தீபாவளிக்காக மிகப்பெரிய ஆஃபர் கொடுத்துருக்கோம். பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு பத்து பட்டு சாரி பத்து ரூபாய், நூறு பட்டு சாரி நூறு ரூபாய்.
ஓகேண்ணா. பட்டு இல்லைன்னா கட்டு
பட்டு இல்லைன்னா பிளவுஸ் கட்டு.
கட்டு. சூப்பர் ஆஃபர்ண்ணா.
ஆமா, உங்கள் சாய்ஸ். நேயர் விருப்பம் தான்.
ஓகேண்ணா.
எப்பவுமே நம்ம எஸ்எம் டெக்ஸ்ல பொறுத்த வரைக்கும் எப்பவுமே பாத்தீங்கன்னா கஸ்டமர் என்ன நினைச்சு வராங்களோ ஹண்ட்ரட் பர்சன்ட் திருப்தியோட தான் வெளியில போகணும்.
ஓகேண்ணா.
நம்ம கடைக்கு வந்துட்டு எங்க நீங்க வீடியோல சொன்னீங்க, அது நேர்ல இல்ல, ஆஹ் சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு அப்படியே நம்ம கடையில எப்பவுமே கிடையாதுங்க.
பேச்சு கரெக்டாக இருக்கும்.
என்னங்க, கண்டிப்பா பேச்சு கட்டா இருக்கும்.
பேச்சு சுத்தமாக இருக்கும்.
இந்த வருஷம் பாத்தீங்கன்னா நம்மளது வந்து கடை வச்சு ஃபர்ஸ்ட் தீபாவளிங்கிறதுனால கலெக்ஷனு ரேட்டு எல்லாமே பக்காவா கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே.
மிகப்பெரிய ஆஃபர் கொடுத்துருக்கிறோம். எல்லா கஸ்டமரும் நேர்ல வந்து என்ன ஆஃபர்னு தயவு செஞ்சு எல்லாமே பயன்படுத்திக்கோங்க.
ஓகேண்ணா.
உங்களுக்கு சூப்பரா இருக்கும்.
ஓகே, நன்றிண்ணா.
ஓகேண்ணா, வாங்க, வணக்கம், வாழ்க வளமுடன்.
ஓகே.